அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம் நான் சுப்பிரமணியன் ருப்ஷோ பைடக் இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுல அரியலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு விவசாயி நிலக்கல போட்டிருக்கேன் சார் அங்கங்கே திப்பி திப்பியா ஒன்று ரெண்டு அங்கங்க செத்துக்கிட்டே வருது சார் இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு போட்டோ பிடிச்சிருந்தாரு நீங்களும் பாருங்க எனக்கு ஒரு டவுட் இது நூறு புழுவா இருக்குமோ ஏன்னா இப்போதான் ஒரு செம்பே எனக்கு மருந்தாடுச்சேன்னு சொன்னாரு அதனால வந்து சார் கொஞ்சம் வேரோட பிடுங்கி போட்டோ எடுத்து அனுப்ப முடியுமான்னு உடனே அனுப்பிச்சாரு அதை பார்த்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் எஸ் இது நூற்புழு தான் நெமட்டோடு தான் ஏன்னாக்கா நீங்களே அந்த போட்டோவில் பாருங்க அங்கங்க வேர் முடிச்ச மாதிரி ரவுண்ட் ரவுண்டா இருந்துச்சு கீழேருந்து இருந்து மேலே வரைக்கும் ப்ரௌன் கலர்ல நல்லா காஞ்சி போயிருந்துச்சு நெமட்டோடு வந்தா மட்டும்தான் அங்கங்க ஒண்ணு ஒன்று சாகும் இந்த நூற்புழு கண்ணுக்கு தெரியாது சார் பூத கண்ணாடி வச்சு பார்த்தாதான் தெரியும் அது வந்து சார உரியும் அந்த சார உரிய இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சல மாதிரி மூக்கு சளி மாதிரி வந்து வந்து வடிஞ்சிருக்கும் சார உரியனால மொத்தமா வந்து அப்படியே செத்து போவோம் சார் இதுக்கு வந்து நல்ல தீர்வு என்ன அப்படின்னாக்க ரெண்டு மூணு ரசாயனங்கள் தான் சார் இருக்கு இருக்கு நெமன்டோடு அதுல ரசாயனத்தை விட திருப்பி சொல்றேன் ரசாயனத்தை விட பெஸ்ட்டு வந்து நம்ம பயோடெக்ல இருக்கிற இந்த இன்ஃபினிட்டி இதுல வந்து பார்த்தீங்கன்னா பொக்கோனியான்னு சொல்லிட்டு ஒரு நுண்ணீர் இருக்கு ஐந்து ஆஃப் த நுண்ணீர் அது பெட்டிசிலியம் கிளானிடோஸ்போரியம்மாங்க இதுதான் இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு நெமட்டோடுக்கு தி பெஸ்ட் மெடிசன் ஈவன் ஐஏஎச்ஆர் பெங்களூர் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஆர்டிகல்ச்சர் அவங்களே வந்து இதைத்தான் பரிந்துரைக்கிறாங்க இது வந்து ஈவன் பட்டுப்புழு மல்பெரிக்குமே இதுதான் பரிந்துரைக்கிறாங்க ஏன்னா இதை அப்புறம் மல்பெரி சாப்பிட்டாலுமே ஒன்னாகாது நம்மளுக்கு தாவண்கரையில இதுக்கு ஒரு பெரிய ரசிகர் மன்றமே இருக்கு சார் அனைத்து மல்பெரி விவசாயிகளும் இதை வாங்கி யூஸ் பண்றாங்க ஸோ என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நிலக்கடலை மட்டுமல்ல மத்த ஏனைய பயிர் எது பண்ணாலுமே பூச்சி மற்றும் நோய் ஏதாவது இருந்தால் நீங்களும் போட்டோ குடிச்சு நம்ம விவசாய ஆலோசனை குழுல டிஸ்கிரிப்ஷன்ல சேர்த்துருக்கோம் நீங்களும் சேர்ந்து பயன்பெறுமாறு தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ